Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரிவிக்கலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன இருக்கு, அதிர்ஷ்ட எண் என்ன இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு மட்டுமே எப்படி அமையும் என்ற பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி நீங்க உடனுக்குடனாக நோட்டிபிகேஷன் மூலமாக பெற முடியும் நண்பர்களே. வாங்க இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 7ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது தவிர 8ஆம் இடத்துல செவ்வாயுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி மற்றும் உற்சாகம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் எக்காரணம் கொண்டும் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கு நண்பர்களே. டிராவல் பண்றதை இன்னைக்கு நீங்க அவாய்ட் பண்ணக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் கூடும். வீடு அல்லது மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் இன்றைய தினம் தாராளமாக வந்து சேரக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே உற்சாகம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறையவே இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக சில உறவினர்கள், சொந்த பந்தங்கள் நிறைய பேரை சந்தித்து நீங்கள் இன்றைய தினம் சந்தோஷமாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு தனியாக உற்சாகம் பெருகும் நண்பர்களே. அலுவலக பணிகளை நீங்க இன்றைய தினம் சக ஊழியர்கள் கூட கொஞ்சம் அடமெண்டா இல்லாமல் விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டுங்க. ஆனால் அலுவலக பணியில உங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத வகையில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. அதை நீங்கள் சிறப்பாக இன்றைய தினம் அனுபவிப்பீங்க. நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ், புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதை ஏத்துக்கங்க. கண்டிப்பாக மகிழ்ச்சியான ஒரு நாளாக அலுவலக பணியில் இன்றைய தினம் அமையும். வியாபாரிகளுக்கும் சந்தோஷமான ஒரு நாளுங்க. வியாபாரத்துல நல்ல மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதற்கு செய்ய வேண்டியது கூடுதலாக கவனம் நண்பர்களே. கூடுதல் கவனத்தை உங்களது வியாபாரத்தில் நீங்கள் செலுத்தும் போது அதிகமான மகிழ்ச்சியையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் வியாபாரத்தில் பெற முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பிசினஸ் வாழ்க்கை மிக மிக முன்னேற்றமாக மாறும் நண்பர்களே.
இந்த தினம் ஏதாவது சொந்த பந்தங்க வீட்டு விசேஷத்துல நீங்க கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. குடும்பத்துல அமைதியான மகிழ்ச்சியான நல்ல சூழல் ஏற்படும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்களோட சந்திப்பு கிடைக்கிறதுனால குடும்பத்தோட நீங்கள் இன்றைய தினம் மிக மிக குதூகலமாக இன்றைய தினம் நீங்கள் இன்றைய தினத்தை வந்து உற்சாகமாக அனுபவிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நண்பர்களே. ஆடம்பரமா இருக்கக்கூடாது. ஆடம்பரமான செலவுகளை இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆடம்பரமா வாழணும்னு ஆசைப்படக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மன நிம்மதி பெருகும் நண்பர்களே. சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நாள், தொல்லைகள் அகலக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு லிஸ்ட்டை போட்டு கூட உங்களுடைய காரியங்கள் என்னென்ன செய்யணும், நீங்க ஆசைப்பட்ட காரியங்களை ஒரு லிஸ்ட்டை போட்டு உங்களுக்கு எல்லா காரியங்களையும் இன்னைக்கு முயற்சித்து பாருங்க. நிறைய காரியங்கள் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல லாபமும் உண்டு நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு பழமையான ஐடியாக்கள், பழமையான செயல்பாடுகளில் கொஞ்சம் ஆர்வம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அலுவலக பணிகளில் நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. ஒருவேளை நீங்க வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா உங்க வேலையாட்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக நீங்கள் உங்களது காரியங்களில் நீங்கள் கொஞ்சம் வருத்தத்தை அனுபவிப்பீங்க. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய சொந்த பந்தங்கள் பற்றிய சிந்தனைகள், உங்களுடைய நண்பர்கள் பற்றிய சிந்தனைகள்லாம் மனசுல நிறைய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் இன்றைய தினம் கிடைக்கும். நிறைய பேரை இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், தொல்லைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். இப்பொழுது நீங்கள் உங்களுடைய சொந்த பந்தங்கள் மூலமாக மகிழ்ச்சியை பெறுவீங்க, உற்சாகம் பெறுவீங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சந்தோஷம் உண்டு, வியாபாரம் மூலமாக சந்தோஷம் உண்டு. அசையா சொத்துக்கள் சேர்ப்பதனால அதன் மூலமாக சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களுடைய வாழ்க்கை துணையின் அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலரின் உணர்வுகளை நீங்கள் வந்து இன்றைய தினம் காயப்படுத்தாமல் இருக்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு உங்களுடைய அன்புக்குரியவர் உங்களை நேசிக்கிறார் அப்படின்றதை இன்னைக்கு நீங்க உணரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும். நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலையில் இருப்பீங்க நண்பர்களே. நீங்கள் ஆஃபீஸை விட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செயல்பாடுகள் நீங்க தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக இன்னும் உற்சாகம் பெருகும் நண்பர்களே. ஏதாவது பொழுதுபோக்குகள் அல்லது அழகு சாதனங்களை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க அதிகமாக செலவு செய்யக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் கொஞ்சம் குடும்பத்தோட அதிகமான இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. பொன்னான நேரத்தை வீணடிக்காம இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக தேவையில்லாத அரட்டைகளை எல்லாம் பேசாம உங்க காரியங்களில் ஈடுபடுவது நல்லது. நிறைய காரியங்கள் இன்னைக்கு உங்களால் கண்டிப்பாக முடிக்க முடியும். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை வந்து திருமணம் வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படின்ற உண்மை வந்து புரிய வைக்கக்கூடிய அளவில் தித்திப்பாக நடந்து கொள்வார். இனிமையான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சில பயணங்கள் வேடிக்கையாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கலாம். ஆனாலும் உங்களது அன்புக்குரியவர்களுடன் நீங்கள் ஒன்றாக இருந்து பயணங்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் பெரும்பாலானவை தீரும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்கள் மூலமாக நல்ல சந்தோஷம் உண்டு. சொந்த பந்தங்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். கூடுதல் கவனம் கொஞ்சம் வியாபாரத்தில் செலுத்துங்க. சக ஊழியர்கள் கூட அலுவலக பணியில் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்னைக்கு பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல அமைதியான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் வந்து நீங்கள் சாண்டல் கலர் பயன்படுத்துங்க. சந்தன நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது நண்பர்களே. அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் டிராவல் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்க நண்பர்களே. பயணங்கள் மூலமாக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆனால் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஆடம்பரமான செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க மாற்றிக்க முடியும் நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாம். அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உத்தரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க அலுவலக பணிகளில் சில மாற்றமான சூழல் ஏற்படும் நண்பர்களே. சக ஊழியர்கள் கொஞ்சம் நீங்க அது ஒத்துழைப்பு தாங்க. சக ஊழியர்கள் கூட கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. புதிய புதிய நபர்களை அறிமுகமாகக்கூடிய, பலதரப்பட்ட மக்களை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மாற்றமான சூழல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உறவுகள், சொந்த பந்தங்கள் பற்றிய சிந்தனைகள் மனசுல அதிகமாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பெரும்பாலான சிக்கல்கள், தொல்லைகள் எல்லாமே நீங்கக்கூடிய அற்புதமான உற்சாகமான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். பழமையான செயல்பாடுகள், பழமையான ஐடியாக்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நிறைய அறிமுகங்களை கிடைக்க பெறுவீங்க. பலதரப்பட்ட மக்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சி உண்டு நண்பர்களே. தொல்லைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். பழைய சிந்தனைகள் உங்க மனசுல அதிகமாக மேம்படக்கூடிய ஒரு நாள், ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.